அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: اللهم إني أحرج حق الضعيفين اليتيم والأرملة. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகிலே வாழ்கிற போது ஒரு சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்தார்கள். நீதி, நேர்மை, நேர்த்தியோடு வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்மைகளை, நலன்களை நாடியிருக்கிறார்கள். ஒரு சிறந்த தயாபகரராக அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். சிறந்த ஆலோசகராக திகழ்ந்திருக்கிறார்கள். தாராள மனம் படைத்தவராக திகழ்ந்திருக்கிறார். ஒரு முறை அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த உலகத்திலே இரண்டு பலகீனர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கான அந்த ஹக்கை நான் காப்பாற்ற வேண்டும், உரிமையை நான் பாதுகாக்க வேண்டும், அவருடைய சிரமத்தை நான் அகற்ற வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் யார்? அல் யத்தீம், அனாதைகள், வல்ல அருமிலா, விதவை பெண்மணிகள், கன்னி பெண்கள் அல்லாமல் விதவை பெண்மணிகள். இவர்களுக்கான அந்த துன்பங்களை, துயரங்களை நான் துடைத்தெறிய வேண்டும், யா அல்லாஹ், எனக்கு நீ நல்லுதவி செய்வாயாக என்று அவர்கள் கேட்டிருக்கிறார். யாரெல்லாம் பலகீனர்களாக, இயலாதவர்களாக, வலிமை இல்லாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக நின்றிருக்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீதி, நேர்மை, நேர்த்தியோடு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தயாளத்தோடு அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சுவைது இப்னு கைஸ் என்கின்ற நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை ஹஜர் என்கின்ற பூமியிலிருந்து ஒரு வியாபாரி கோதுமையை கொண்டு வந்திருந்தார் விற்பனைக்காக. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரிடத்தில் பேரம் பேசி அந்த கோதுமையை வாங்கி கொண்டு கோதுமைக்கு பகரமாக சுருவால் என்கின்ற அந்த சுருவால் அணிகிறார்கள் அல்லவா, அந்த ட்ரெஸ்ஸை விற்பனை செய்தார்கள். பண்டமாற்று, கோதுமைக்கு பகரமாக சுருவால். அப்போது ஒருவர் அந்த கோதுமையை அவர் கொண்டு வந்திருந்த ஹஜர் நாட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த அந்த கோதுமையை நிறுத்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொடுக்கிறார். நிறுத்தவரை பார்த்து பெருமானார் சொன்னார்கள், நீங்கள் அந்த கோதுமையினுடைய கணத்தை சற்று கூட்டுங்கள், அதிகப்படுத்துங்கள். அதிகப்படுத்தினீர்கள் என்றால் அவருக்கு பண்டமாற்று மூலமாக பகரமாக சுருவால் கிடைக்கிறது அல்லவா, சற்று கூடுதலாக கிடைக்கும், அதனுடைய எடையை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். ஜின் வர்ஜக என்றார்கள். அதற்கு அரபியில் ஜின், ஜின் என்றால் நீ நிறுத்தி கொடு, வர்ஜக சற்று கூடுதலாகவே அதனுடைய கணத்தை நீ ஏற்றுக்கொடு என்று சொன்னார்கள்.
அவ்வாறே செய்தார். அதனால் வந்தவருக்கு சுருவால் அதிகமாக கிடைத்தது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடைசியாக சொன்னார்கள், ரஹிமல்லாஹு ரஜுலன் சமஹா, தயாலத்தோடு நடந்து கொள்கின்ற மனிதருக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். இதா பா, அவர் விற்றாலும் சரி, வைதஸ்தரா, அவர் பொருள் வாங்கினாலும் சரி, வைதக்தலா, அவர் கடன்களை பெற்றுக்கொண்டாலும் சரி, கொடுத்த கடன்களை பெற்றுக்கொண்டாலும் சரி, யார் நல்ல மனசோடு தயால மனசோடு நடந்து கொள்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு ரஹ்மத் செய்வான். வியாபாரத்திலே, தொழில்துறையிலே எந்த அளவுக்கு நாம் தயாளமாக நடந்து கொள்ள முடியுமோ, நமக்கு நஷ்டம் ஏற்படக்கூடாது. ஆனால் வருகின்ற வாடிக்கையாளர்கள், கஸ்டமர்கள், அவர்கள் சந்தோஷமாக செல்ல வேண்டும். இவ்வாறு செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மக்களுடைய நலன்களை எப்படி பேணியிருக்கிறார்கள் பாருங்கள். எவ்வளவு தயாலத்தோடு மிக சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள் பாருங்கள். நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், தங்களுடைய துணைவியருக்கு மத்தியில மிக நேர்மையாக நடந்திருக்கிறார்கள். மிக விரிவான முறையில் அது பற்றி இங்கே எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சஃபர் சென்றாலும் கூட, சஃபர் வெளியூர் சென்றாலும் கூட, தங்களுடைய துணைவியரில் யாரை அழைத்து செல்வது, யாருடைய மனசும் சங்கடப்பட்டு விடக்கூடாது இருக்கா வேண்டி குழுக்கள் போட்டு பெயரை செலக்ட் பண்ணி அழைத்து செல்வார்கள். எல்லோருக்கும் அது ஒரு திருப்தியாக ஆகிவிடும். நிறைய விஷயம். அதே போன்றுதான் கடைசி நேரம் அன்றைக்கு நம்முடைய மீலாது பயானில் நம்முடைய உலமாக்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் முடியவில்லை, நடக்க முடியவில்லை, உடம்பு மிகவும் கலகலத்து விட்டது, பலகீனமாக ஆகிவிட்டது. தங்களுடைய துணைவியர் எல்லாரையும் சென்று சந்திக்க முடியாது, எல்லாருடைய வீடுகளிலையும் தங்க முடியாது, முறை வைத்து தங்க முடியாது. இந்த நிலையிலே இவர்களுடைய இந்த நிலைமையை புரிந்து கொண்ட அவருடைய ஏனைய துணைவியர் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பத்தை அறிந்து கொண்டு தாங்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டிலேயே நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று பர்மிஷன் கொடுத்து விட்டார்கள். அவருடைய பர்மிஷனோடு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஆயிஷா அம்மாவுடைய வீட்டிலே தங்குகிறார் ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா அம்மாவுடைய வீடு மஸ்ஜித் நபவிக்கு நெருக்கமானது, ஒரே ஒரு சுவர் தான் இடைவெளி. தங்கினார்கள். ஹத்தா அத்தாஹுல் யகீன், மரணம் வந்தது. ஆயிஷா அம்மாவுடைய வீட்டிலேயே பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மரணம் அடைந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் கேட்ட துவா தான் நம்மை மெய்சிலிருக்க வைக்கின்ற ஒரு துவா. அல்லாஹ் மஹாதா கசமி ஃபீமா அம்லிக்கு வலா தலுமுனி ஃபீமா தம்லிக்கு வலா அம்லிக்கு. யா அல்லாஹ், எனக்கு முடிந்தவரை நான் நீதமாக நடந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய சக்திக்கு உட்பட்ட முறையிலே நான் நீதமாக நடந்து கொண்டிருக்கிறேன். நீ அதிகாரம் மிக்கவன், நான் ஏதாவது தவறு செய்திருந்தால் என்னை நீ யா அல்லாஹ் தண்டித்து விடாதே என்று கேட்டார்கள், துவா கேட்டார்கள். இவ்வளவு நீதி நேர்மையோடு நடந்து கொண்டும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துவாவை பாருங்கள். அல்லாஹும்ம ஹாதா கசமி ஃபீமா அம்லிக்கு, என்னால் முடிந்த அளவுக்கு நான் என்னுடைய துணைவியருக்கு மத்தியிலே நான் நீதியோடு நான் நடந்திருக்கிறேன். இதை தாண்டி சில சமயம் என்னால் முடியாத ஒன்று இருக்கிறது, அது விஷயத்திலே நீ என்னை பழித்து விடாதேயா அல்லாஹ். எதற்காக கேட்டார்கள் என்றால், ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு ஒரு தனிப்பிரியம் இருந்தது. ஆனால் அவர்கள் எல்லோரிடத்திலும் சமமாக சதியாவாக நடந்து கொண்டார்கள். தனிப்பிரியம் இருந்த காரணத்தினாலே, அதன் அடிப்படையிலே மஸ்ஜித் நபவிக்கு அருகிலே அவருடைய வீடு இருந்த காரணத்தினாலே, அந்த வீட்டிலே அவர்கள் தங்கிய காரணத்தினாலே இப்படிப்பட்ட ஒரு துவா கேட்கிறார். இது விஷயத்திலே யா அல்லாஹ் எனக்கு இந்த அளவுக்குத்தான் முடியும், நான் முடியாத ஒன்றை நான் செய்து விட்டேன் என்றால், ஏதாவது தவறாக நடந்து கொண்டு விட்டேன் என்று தண்டித்து விடாதே யா அல்லாஹ் என்று அவர்கள் துவா கேட்கிறார்கள் என்றால், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒவ்வொரு செயல்பாடும் ஒவ்வொரு அணுகுமுறையுமே அன்பான பெருமக்கள் உலக மக்கள் யாவருக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருந்திருக்கு. எல்லாமே சரியாக நடந்தார்கள். சரியாக நடந்தாலும் கூட ஒரு உள்ளுறுத்தலோடு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்கிறார். எவ்வளவு நியாயமாக எவ்வளவு நேர்மையாக நடந்தாலும் கூட நாம் ஏதாவது தவறு செய்து விட்டோமோ என்று ஒருவருக்கு உறுத்தல் ஏற்படுகிறது என்றாலே அவர்தான் ஒரு மாமனிதராக இருக்க முடியும், ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியும். இதோ பாருங்கள் அருமை சகோதரர்களே, நாம் பலமுறை கேள்விப்பட்ட ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி. பெருமானார் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்திலே முகீஸ் என்கின்ற ஒரு நபித்தோழர், அவர் ஒரு அடிமை. அவருடைய அன்பு மனைவி பரீரா, அவர்களும் ஒரு அடிமை பெண் ரலியல்லாஹு அன்ஹுமா. இருவரும் சஹாபி சஹாபியா. இருவருக்கும் இடையில மணமாயிருந்து திருமணமாயிருந்தது. இருவரும் அடிமைகள். அன்றைக்கு இஸ்லாத்தினுடைய சட்டம் என்னவென்று கேட்டால், ஒரு பெண்மணியை அடிமை தலையிலிருந்து உரிமை விட்டு விட்டால், ஏற்கனவே எந்த அடிமையோடு அவர்கள் மன வாழ்க்கையில் இருந்தார்களோ அதிலிருந்து அவர்கள் விடுபட்டு இன்னொரு திருமணத்தை நிக்காக முடித்துக் கொள்ளலாம். அந்த பவர் இருந்து கொண்டிருந்தது. காரணம், இந்த பெண் ஹுர்ரத்தாக ஆகிவிட்டார்கள், அடிமை தலையிலிருந்து உரிமையாகிவிட்டார்கள். எனவே ஒரு அடிமைக்கு இவர்கள் துணைவியாக இருக்க வேண்டும், மனைவியாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்கிற ஒரு இஸ்லாமிய சட்டம் இருந்தது. முகீஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பரீராவும் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையில பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு விடுதலை கிடைத்து விட்டது. அப்போது அவர்கள் ஆசைப்படுகிறார்கள், முகீஸிலிருந்து பிரிந்து வேறொரு மணாளரை கரம் பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இந்த விஷயம் முகீஸுக்கு ஒரு பேரதிர்ச்சியாக ஆகிவிட்டது. காரணம், பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவ்வளவு ஆசை, அவ்வளவு காதல். கணவன் மனைவிக்கு இடையில காதல் இருப்பது அது போற்றுதலுக்குரியது தானே, வரவேற்புக்குரிய ஒரு ஒன்று தானே.
முகிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தாங்க ஒன்னா ஒரு துயரத்தின் காரணமாக அழுகிறார்கள். இதோ ஹதீஸ் கிதாபிலே வருகிறது. கிதாபு க அன்னி அந்துரு இலைஹி, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கூறுகிறார்கள், க அன்னி அந்துரு இலைஹி யதூஃபு கல்ஃபஹா, பரீரா எங்கெல்லாம் செல்கிறாரோ பின்னாடியே முகிசும் செல்லுகிறார். எப்படி செல்லுகிறார்? எபுக்கி அழுகிறார். ஓ துமூஹு, அந்த கண்ணீர் இருக்கிறதே, அவர் கண்களிலிருந்து கசிகின்ற அந்த கண்ணீர் இருக்கிறதே, தசீரு அல் அகியத்தி, தாடியெல்லாம் கண்ணீராக ஆகிறது. எங்கே என்னை விட்டும் பிரிந்து விடுவாரோ, என்னை விட்டும் பிரிந்து விடுவாரோ, அந்த அளவுக்கு காதல், கணவனுக்கு மனைவியின் மீது காதல். ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்பாஸை பார்த்து சொன்னார்கள், யா அப்பாஸ் அலா தாஜபு மின் ஹுப்பி முகிஸ் பரீரா, முகிஸ் பரீராவை எந்த அளவுக்கு முகப்பத்து கொண்டிருக்கிறார் பார்த்தீர்களா? என்ன ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனாலும் இருந்தும் கூட மின் புகுதி பரீரா முகிசா, பரீரா வந்து முகிஸோடு சேர்ந்து வாழ மறுக்கிறாரே, அவருக்கு என்ன ஒரு அதிருப்தி, ஆச்சரியமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்பாஸை பார்த்து பேசுகிறார். கடைசியாக பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சொல்வார்கள், லவ் ராஜ தீஹி, ஏன் பிள்ளை நீ அவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் என்ன? லவ் ராஜ தீஹி, உனக்கு அந்த சாய்ஸ் இருக்குது, உன்னுடைய கணவனை விட்டு பிரிஞ்சுக்கிறதுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது, இன்னும் சேர்ந்து வாழ்ந்தால் என்ன? அப்போது அந்த அம்மா கேட்கிறார்கள், யார் ரசூலல்லா அத்த உமுருனி, நான் சேர்ந்து வாழ வேண்டும் என்று தாங்கள் எனக்கு கட்டளை பிறப்பிக்கிறீர்களா, இல்லை எனக்கு தாங்கள் ஆலோசனை சொல்லுகிறீர்களா? ஆலோசனை சொன்னால் எனக்கு என்று உரிமை இருக்கிறது, கட்டளை என்றால் நான் கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். தாங்கள் என்ன சொல்கிறீர்கள் யார சொல்லலா? மிக பணிவோடு கனிவோடு கேட்கிறார்கள் அந்த அம்மை. அப்போது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு பாருங்கள், இங்கே தான் பெருமானாருடைய நீதி, நேர்மை, நேர்த்தி எந்த பக்கமும் சாய்ந்து விடாமல் ஒரு நடுநிலையான முறையில பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அந்த அணுகுமுறை பாருங்கள். இன்னமான சாஃபி, நான் உங்களுக்கு பரிந்துரை தான் செய்கிறேன், இது கட்டளை அல்ல, இது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து தான். லா ஹாஜத்த லி ஃபி, இது விஷயத்தில் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, எந்த ஒரு தேவையும் இல்லை என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பரீரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய விருப்ப பிரகாரம் முகிஸை விட்டு பிரிந்து விட்டார்கள். பாருங்கள் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஒவ்வொரு அணுகுமுறைகளிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையும் நிர்பந்திக்க மாட்டார்கள், கட்டாயப்படுத்த மாட்டார்கள். ஆலோசனைகள் சொல்வார்கள், வழிகாட்டுதல்களை வழங்கி கொண்டிருப்பார்கள். ஆனால் மார்க்க சட்டம் இப்படி அவர்களுக்கு சாதகமாக பாசிட்டிவாக இருக்கிற போது யாருக்கு? பரீரா அம்மை அவர்களுக்கு மார்க்க சட்டத்தின் பக்கம் தானே பெருமானார் நிற்க முடியும்.
எனவேதான் தாங்கள் உங்கள் பிரிய பிரகாரம் செய்யுங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே எப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் பாருங்கள். அதைத்தான் நீதி, நேர்மை, நேர்த்தி என்று சொன்னேன். நேர்த்தி என்றால் ஒரு கண்ணியமான அணுகுமுறை. இந்த கண்ணியமான அணுகுமுறைகள் தான் நம் எல்லோருக்கும் தேவைப்படுகிறது. அந்த அணுகுமுறை மட்டும் இருக்குமானால் எல்லோரும் சந்தோஷமாக, மிகவும் மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக வாழ வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.